பொள்ளாச்சி அருகே சின்னார்பதியில் சரக்கு வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து. வேலைக்கு வாகனத்தில் வந்த ஒரு பெண் உள்ளிட்ட இரண்டு பேர் உயிரிழப்பு, பதினெட்டு பேர் படுகாயம். பொள்ளாச்சி அருகே ஆழியார் அடுத்த நவமலை மலைவாழ் மக்கள் குடியிருப்பு பகுதியிலிருந்து ஆறு பெண்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பேரை பொள்ளாச்சி அருகே உள்ள காட்டம்பட்டி பகுதிக்கு கூலி வேலைக்காக இன்று தோஸ்த் சரக்கு வாகனத்தில் ஏற்றி அழைத்து சென்றனர். வாகனத்தை தேவபாலன் என்பவர் இயக்கி வந்துள்ளார். அப்போது ஆழியார் சின்னார்பதி அருகே வந்தபோது கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே ராணி என்ற பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் படுகாயம் அடைந்தவர்களை அக்கம் பக்கம் உள்ள பொதுமக்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிகிச்சை பலனின்றி திலகராஜ் என்பவர் உயிரிழந்தார். பின்னர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த இரண்டு பேர் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் பதினெட்டு பேருக்கு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து குறித்து ஆழியார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சரக்கு வாகனத்தில் ஆட்களை ஏற்றி வந்து வாகனம் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ள சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.